வவுனியாவில் 14ஆம் தேதி நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவில் கட்சியின் தலைவர் ஜாரன்ற விடயத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்ததுடன் எதிர்வரும் 28ஆம் தேதி அதனை வாக்கெடுப்புக்கு விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் காலங்களில் கட்சியை விட்டு வெளியேறி போட்டியிட்டவர்களையும் கட்சியிலிருந்து நீக்க செயலாளருக்கு அதிகாரம் உள்ளது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழரசுக் கட்சியின் ஜாப்பு விதிமுறைகளை மீறி மத்திய குழு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா சிவமோகன் யாழ் நீதிமன்றத்தில் நேற்று வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். குறித்த வழக்கு எதிர்வரும் நாட்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தமிழரசுக் கட்சியின் ஜாப்பின் அடிப்படையில் மத்திய குழு உறுப்பினர்கள் எவரையும் நிறுத்துவதற்கு அதிகாரம் இல்லை எனவும் ஜாப்பை மீறி எவரும் செயற்படுத்த முடியாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா சிவமோகன் தெரிவித்துள்ளார்.
தங்கள ஜாப்பின் அடிப்படையில மத்திய குழுவுக்கு இந்த அதிகாரம் இல்லை, யாரையும் நிப்பாட்டுறதுக்கும் வேண்டுறதுக்கும் தலைவர், செயலாளர் உட்பட சகல உறுப்பினர்களும் எந்த ஒரு மத்திய குழு உறுப்பினரையும் அவைய நிப்பாட்ட இயலாது. அவைய நிப்பாட்டலாம் மாதிரின்னா மாவட்ட குழுவில அல்ல பிரதேச குழுவில மூலக்கிளையில எங்கேயும் பிளவுட்டாக்கள் இந்த இது டேபிளுக்கு வந்ததுண்டா அதை நிப்பாட்டலாம். மற்றும்படி இந்த மூல இதுல உள்ள யாரையும் நிப்பாட்டுறதுக்கு செயலாளருக்கு அதிகாரம் இல்லை. குற்றம் கூறுறதா இருந்தா தலைவர்கிட்ட கான்ஃபரன்ஸோட டேட் போட்டு நிகழ்ச்சி நிரல் தலைவர்கிட்ட அனுப்பி அதுண்ட இது ஓகே நீங்க கூடலாம், இந்த நிகழ்ச்சி நிரலின்படி போங்கன்னு தலைவர் சொன்னா மட்டும்தான் செயலாளர் மற்றவர்களுக்கு அனுப்பலாம், மற்றபடி அனுப்பல. அதுதான் ஜாப்பு சொல்லுது. சரியா? தலைவர் தான் கட்சியை வழி நடத்துறார், செயலாளர் சொல்றதை செயல்படுத்துறார். அப்படியே தெளிவா அது ஜாப்புல சொல்லப்படுது. ஜாப்ப மாதிரி எல்லாத்தையும் செய்து கொண்டு போக விடையிலாதானே. ஆனபடியா அது அந்த இதெல்லாம் விடையிலாது. நேற்று தான் கோர்ட்ல ஃபைல் பண்ணப்பட்ட, அதால நாங்கள் அந்த கோர்ட்ல ஒட்டுறோம் தானே.